மோனியம்மா புது கார் வாங்குறீங்களோ சொல்லவே இல்ல கண்ணு பற்றும்ல அததான் சொல்லல ஓஹோ நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க புது செருப்பு கூட வாங்குறீங்களோ சொல்லவே இல்ல கண்ணு பற்றும்ல அதான் உங்க பையன் வேலைக்கு போறது பார்க்கவே முடியல அது கண்ணு பற்றும்ல அதான் பின்வாசல்லயே அனுப்பிட்டிருக்கேன் சொல்லுங்கன்னு சொன்னேன்ல ஏன் சொல்லல கண்ணு பட்டுரும்ல அதான் சொல்லல காய்கறி கடைக்காரனுக்கு வட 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 நான் பெத்த மகனே இந்த குடும்பத்தை காப்பாத்த வந்தவன வேலை கிடைச்சிருச்சாப்பா எவ்ளோப்பா பேக்கேஜ் சொன்னாங்க நல்ல பெருசா கேட்டியா நல்ல பெருசா கேட்டியாப்பா நான் இன்டர்வியூக்கு போறேன்னு சொன்ன விஷயத்தை யார்ட்டியா சொன்னீங்களா உண்மைய சொல்லுங்க நான் யார்ட்டியும் சொல்லப்பா நம்ம தாத்தா மேல சத்தியமா யார்ட்டியும் சொல்லப்பா

என்ன உங்க வீட்ல இருமல் சத்தமா இருக்குதுன்னு கேட்டா அதுல இருந்து உங்க தாத்தா இருமுறது கூட நிப்பாட்டிட்டாரு. எல்லாம் கண்டிஷ்டி கண்டிஷ்டிதான். உலகம் ஃபுல்லா கொரோனா வந்துச்சு பத்தியா? அது எதனால தெரியுமா? என்ன கண்டிஷ்டியா? ஆமாடா கண்டிஷ்டிடா. எப்படி? ஏலியன்ஸ்லாம் கண்ணு போட்டதனால தான் நமக்கு கொரோனா வந்துருச்சோ இருக்கலாம்டா யாருக்கு தெரியும்? ஏடி நான் ஒரு இடம் ஒன்னு வாங்கி எல்லாம் மூடிற கண்டிஷன்ல இருக்குது. நீ அதுக்குள்ளேயும் ஃபோன் பண்ணி நான் இட வாங்கியிருக்கிறேன் இட வாங்கியிருக்கிறேன்னு யார்ட்டையும் சொல்லிவிடாத எல்லாம் முடிஞ்சக்கப்புறம் யார்ட்டினாலும் சொல்லிக்கலாம் சரியா அப்படியாங்க சரிங்க நான் யார்கிட்டயும் அப்பனா எதுவும் சொல்லலை ஹலோ அப்படியா சரி சரி நில்லடி அதுக்குள்ளேயே எப்படி டி சொன்னேன் சொன்ன யோ நான் யார்ட்டையும் சொல்லிங்க என் கையில் ஃபோன் கூட இல்லை பாருங்க திரும்ப அந்த பக்கம் திரும்ப ஆஹா இத்தனை நாள் கண்டஸ்டி பொம்மைய கூடவே வச்சு சுத்திட்டு இருக்கேனா அப்ப இத்தனை நாள் கண்ணு போட்டது வேற யாரும் இல்ல நீதானா என்னாச்சுங்க ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல முதல்ல வாங்கிட்டே சொல்லாம இருக்கணும் அப்படி நானு